Hi friends, welcome to Joshima Samayal. Pavakkai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் பாவக்காவை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உள்ளே இருக்கிற விதைலாம் எடுக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கோங்க. விதையும் சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ரொம்ப சுருண்டு போகிற அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். இதான் கரெக்டான ஸ்டேஜு. கசப்புலாம் எதுவும் தெரியாது. இது வேற ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிட்றேன். அதே எண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. முன்னெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த எண்ணெய் வந்து கசக்குன்னு சொல்லிட்டு தூக்கி த்ரோ பண்ணிருவேன். ஒரு டைம் இதே எண்ணெயிலே வதக்கி பார்த்தேன், கசப்புலாம் எதுவும் தெரியல. அதிலிருந்து பாவக்காய் வதக்கின எண்ணெயிலேயே நானும் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் உளுந்து, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டை நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு தக்காளியை பொடியை கட் பண்ணி இதையும் சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதக்கிக்கோங்க. பாவக்காய் குழம்புக்கு கட்டாயம் நல்லா நல்லா தாளிச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதங்கிடுச்சு. இதில் நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு மூணு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க மசாலாவை. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை கரைச்சி இதோட வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வதக்கி வச்ச பாவக்காவை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இடையிடையே ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க, எல்லாம் அடி பிடிச்சிக்க போகுது. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இது முத நாள் சாப்பிட்றத விட அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காவை பேஸ்ட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்ல, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க தேங்காய் பேஸ்ட்டு. தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. இப்போ Pavakkai Kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செய்து பாருங்கள். Okay, bye. Thank you friends.